வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கோழி பண்ணைக்கு எத்தனை ஷெட்டு வேணும், எதுக்காக வேணும்னு பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்தாவே தெரியும், உங்களுக்கு மூணு ஷெட்டு வேணும். ஆறு மூணு இடங்கள், தனித்தனியான இடங்கள் தேவைப்படும். எதுக்காகனா, ஒன்று வந்து முதல்ல உங்களுக்கு தேவைப்படுறது தாய்க்கோழி பண்ணை, இரண்டாவது கோழி குஞ்சு வளர்க்கும் அறை, அடை காக்கும் அண்ட் கோழி குஞ்சு வளர்க்கும் அறை. இந்த அறையில் பார்த்திங்கன்னா அடையில் உட்கார கோழி இங்கே தனியாக எடுத்து வச்சு குஞ்சு பொரிச்ச உடனே இந்த அறையிலேயே வச்சு ஒரு மாதம் வரைக்கும் அந்த கோழி குஞ்சு இந்த அறையில் வளர்த்திட்டு ஒரு மாதம் ஆன கோழி குஞ்சை இந்த ஷெட்டில் விடுவோம். உங்களுக்கு இந்த மாதிரி மூணு ஷெட்டு வேணும். ஒன்று தாய்க்கோழி, இரண்டாவது கோழி குஞ்சு வளர்க்கும் அறை. இதே மாதிரி அடை உட்காரது இதே அறை இதே அறையில் அடை உட்கார கோழி. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோழி கோழியை வந்து தாய்க்கோழி பண்ணையிலையும் கோழி குஞ்சுகளை பார்த்திங்கன்னா இந்த ஷெட்டில் விட்டுருவோம். பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பத்து கோழி வைக்கிறீங்கன்னா பத்து கோழி பத்து முட்டைன்னா நூறு குஞ்சு கிடைக்கும். இந்த நூறு நூறு குஞ்சு கிடைக்கும். இந்த நூறு குஞ்சு பார்த்திங்கன்னா இந்த ஷெட்டில் விட்டுருவீங்க. இந்த பத்து கோழியை பார்த்திங்கன்னா இந்த தாய் பண்ணையிலே விட்டுருவீங்க. அப்போ தான் உங்களுக்கு ஏன்னா வளர்ச்சி தெரியும், கோழி எவ்வளோ எப்படி வளருது, எது பேரண்ட் ஸ்டாக்கு, பேரண்ட் ஸ்டாக்கை எப்போ மாற்றணும். நீங்கள் ஒரு நாலு வருஷத்துக்கு ஒருக்காக இந்த பேரண்ட் ஸ்டாக்கை மாற்றணும். எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சிங்கன்னா எது பேரண்ட் ஸ்டாக்குன்னு தெரியாது, எடுத்து எது இரண்டாவது தலைமுறை கோழின்னு தெரியாது, எது முதல் தலைமுறை கோழின்னு தெரியாது, எது இரண்டாவது தலைமுறை கோழின்னு தெரியாது. இப்போ உங்களால் சரியாக இப்போ கோழியோட உற்பத்தி குறையும், இப்போ உங்களோட பண்ணையோட உற்பத்தியும் குறையும். அதனால் குஞ்சுங்கள்லாம் தனித்தனி ஷெட்டில் வச்சு வளர்த்தும் போது நாலு வருடம் வரைக்கும் இந்த கோழியை இங்கே வச்சுக்கிட்டு ஐந்தாவது வருடம் வரும்போது இந்த ஷெட்டில் இருக்க எல்லா கோழியும் நீங்கள் புதுசாக மாற்றிக்கணும். சேவலையும் இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மாற்றிக்கிட்டே இருக்கிறது மிக நல்லது.
ஒரே சேவலை பத்து வருஷத்துக்கு மே வச்சுக்கிறதெல்லாம் நல்லதில்லை. சேவலையும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி தாய் கோழிகளையும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். இல்லை புதுசாக சேர்த்திக்கிட்டே இருக்கணும். வேறு பண்ணையிலேருந்தோ இல்லை நல்ல கோழிகள் வாங்கி சேர்த்திக்கிட்டே இருக்கணும். எதற்காக தாய் கோழி பண்ணை வேணும் அப்படின்னு சொல்கிறோம்னா, உங்களுக்கு இப்போ கோழி பண்ணைக்கு முக்கியமாக வேண்டியது கோழி குஞ்சு. அது வெளியிருந்து வாங்குவதை விட உங்கள்கிட்ட இருந்தே உற்பத்தி ஆனால் தான் அந்த கோழி குஞ்சோட தரம் உங்களுக்கு தெரியும். அது எவ்வளோ சீக்கிரம் எடை வருது, அதோட உற்பத்தி திறன், நோய் மேலாண்மை, இதெல்லாம் ரொம்ப எளிதாக இருக்கும். நீங்கள் கோழி பண்ண ஆரம்பிக்கும் முதல்ல ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நோயெல்லாம் வரும், நிறைய இழப்பு இருக்கும். ஏன்னா என்னோடய பண்ணையில் இப்போ ஆறாவது ஆண்டு நடந்துகிட்ருக்கு, இதே நிலை தான் நடந்தது. முதல்ல நாலு வருடம் ரொம்ப இழப்பு, ஒரு நூறு கோழிக்கு மேலே இறந்துருச்சு, ஒரு நூறு கோழி குஞ்சு இறந்துருச்சு. அதையெல்லாம் தாண்டி நூறு கோழி இறக்கும் போது ஒரு அஞ்சு கோழி சாகாது. பார்த்திங்கன்னா அந்த அஞ்சு கோழிக்கு நோய் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ நம்ம அந்த அஞ்சு கோழியை வச்சு திரும்பி பண்ணி ஆரம்பிக்கணும், சரிங்களா? அப்போ அதுலேருந்து வர கோழி குஞ்சு பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தி நார்மலாகவே அதிகமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி நார்மலாகவே அந்த கோழிகளுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் கோழி இறந்துடுச்சுன்னா விட்டுட்டிங்கன்னா பண்ணை நடத்த முடியாது. எது சிறந்த கோழி, எந்த கோழிக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, எந்த கோழி எல்லா சூழ்நிலையும் தாங்கி வளருது அப்படின்னு பார்த்து அதை வந்து நீங்கள் தாய் கோழியை வச்சுக்கணும். அப்புறம் அதுலேருந்து குஞ்சு இறக்குனீங்கன்னா கோழி குஞ்சுகளில் இறப்பு சதவீதம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆறு இல்லவே இருக்காது, அறவே இருக்காது. ஏன்னா உங்கள் தாய்க்கோழி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம்னா கோழி குஞ்சுகளுக்கும் அதே குணாதிசயம்தான் வரும். அதனால் கண்டிப்பாக இழப்பு வரும். ஆனால் இழப்புலேருந்து நம்ம கற்று கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னென்னா, நம்ம வந்து இறந்து போனதெல்லாம் ரொம்ப வீக்கான கோழிகள், தரமான கோழிகள்லாம் உயிரோடு இருக்கும். இப்போ அதை வச்சு இதை மறுபடியும் ப்ரீடிங் பண்ணி நல்ல கோழி குஞ்சுகள் உற்பத்தி செய்யலாம். அப்புறம் உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், இந்த ஷெட் என்னடா வினோதமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இந்த ஷெட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் இரண்டு பகுதி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நைட்டு அடையக்கூடிய இடம், கோழி நைட்டு அடையக்கூடிய இடம். காலையில் ஆனால் திறந்து விட்டுருவோம். இந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பச்சை கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வேலி. வேலி ஒரு கம்பி டைமண்ட் வேலியை போட்டு கோழிகளை இந்த இடத்துல மேய விடணும்.
ஒரு கம்மி டைமண்ட் வேலியை போட்டு கோழிகளை இதில் மேய விடணும். எதுக்கு இந்த வேலி? கோழியை திறந்து வெளியில் விட வேண்டியது தானே அப்படிங்கும்போது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். எதுக்காக இந்த வேலின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு நூறு கோழி விற்கிறீங்க, ஒவ்வொரு ஷெட்லையும் நூறு கோழி இருக்குன்னா எல்லாத்தையும் திறந்து விட்டிங்கன்னா எல்லா கோழிகளும் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும், இரை சரியாக எடுக்காது, உங்களால் மேலாண்மை செய்யவே முடியாது. அப்போ நூறு கோழியை அஞ்சு ஷெட்டில் தனித்தனியாக வச்சுருந்தீங்கன்னா எல்லா கோழி எந்தெந்த கோழியில் இரை எடுக்குது, நோய் இருக்கா இல்லையா, அப்புறம் பேட்ச் பீஸை மாதம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஷெட்டில் இருக்க கோழி அப்படியே விற்றுடலாம். முதல் மாதம் இந்த ஷெட்டில் இருக்கிற நூறு கோழி விற்றுடலாம், இரண்டாவது மாதம் இந்த ஷெட்டில் இருக்கிற நூறு கோழி விற்கலாம், மூன்றாவது மாதம் இந்த ஷெட்டில் இருக்கிற கோழி அப்படியே விற்றுடலாம். விற்பனைக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் கோழியை பராமரிப்பதற்கும் இந்த ஷெட்டுகள்லாம் ரொம்ப உபயோகரமாக இருக்கும். இந்த டைமண்ட் வேலி எதுக்குன்னா, எல்லாரும் இப்போ என்ன பண்ணுறோம், கோழியை டைரெக்டாக திறந்து விடுறோம், கோழி எல்லா பக்கமும் மேய்ஞ்சிக்கிட்டு வருது. இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா, கோழிக்கு நோய் வர முக்கிய காரணம் கோழி வந்து பக்கத்து பண்ணையில் உள்ள கோழிகளோட போய் சேர்றதும், இன்னொரு முக்கிய காரணம் பார்த்திங்கன்னா வெளி மனிதர்களோட தொடர்பும். கோழிக்கு நோய் தானாக வராது, சளி மட்டும்தான் தானாக வரும், மீதி எல்லா நோயும் பரவிதான் வரும். இப்போ நீங்கள் பக்கத்து பண்ணையிலுக்கு போயிட்டு இந்த உங்கள் பண்ணைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் தான் அந்த நோயை பக்கத்து பண்ணையிலேருந்து உங்கள் கோழி பண்ணைக்கு கொண்டு வரீங்க. இதே மாதிரி உங்கள் கோழி மேய்ச்சலை ஃபுல்லாக திறந்து விடுறீங்கன்னா உங்கள் கோழி மேய்ச்சலுக்கு மட்டும் போகலை, வேறு எங்கே எங்கேயோ போய் நோயெல்லாம் எடுத்துக்கிட்டு வரும். ஏன்னா ஒரு ஒரு பண்ணையில் கோழி இறக்குதுன்னா முக்கால்வாசி நண்பர்கள் அந்த கோழியை புதைக்கப்பதில்லை, இல்லைன்னா எரிக்கவும் மாட்டேங்கிறாங்க, கோழியை சும்மா தூக்கி எரிஞ்சிடுறாங்க. அப்போ அந்த வைரஸ் கிருமிகள் பார்த்திங்கன்னா காற்றுல அப்படியே மிதந்துக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம கோழிகள் அந்த இடத்துக்கு மேய்ச்சல் போகும்போது என்ன ஆகும், அந்த கோழிகளுக்கு ஈஸியாக நோய் தொற்று விடும். நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த கோழி எங்கேயோ ஒரு பக்கம் இறந்து கிடக்கும், அது இறந்துருக்குதா இல்லையான்னு கூட உங்களுக்கு தெரியாது. அதனால் கோழிகளுக்கு நோய் வர முக்கிய காரணம் வெளி தொடர்பு தான். இந்த வெளி தொடர்பை கட் பண்ணிட்டீங்கன்னாவே கோழிகளுக்கு எந்த தடுப்பூசியும் தேவைப்படாது. இதுவே ஒரு பண்ணையாளருக்கு ஒரு மிகப்பெரிய வேலை பளுவை குறைக்கும். நீங்கள் ஐநூறு கோழி வச்சுருக்கீங்கன்னா ஐநூறு கோழிக்கும் தடுப்பூசி போடணும்னா எவ்வளோ பெரிய வேலை பார்த்துக்கோங்க. ஒரு திறந்த வெளி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் கோழி அதில் மட்டும்தான் இருக்குன்னா உங்களால் ஈஸியாக மெயின்டைன் பண்ண முடியும்.
கோழி வெளி இடத்துக்கு செல்லினா கண்டிப்பாக நோய் வரும் சதவீதம் மிக மிக குறையும். அதே மாதிரி இந்த ஓப்பன் இடத்துல என்ன வைக்க போகிறீங்கன்னா மரங்கள், அப்புறம் நிறைய செடிகள், கோழிக்கு உணவு தரக்கூடிய செடிகள். அது இன்னொரு பதிவில் தனியாக பார்ப்போம். இந்த ஓப்பன் ஸ்பேஸ் வந்து எம்டியாக இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா நிழல் தரக்கூடிய மரங்கள், உணவு தரக்கூடிய மரங்கள், செடிகள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி தண்ணியும் இருக்கும். இப்போ இன்னொரு பிரச்சனை ஓப்பனில் வர்றது பார்த்தீங்கன்னா, கோழி ஓப்பனில் விட்டிங்கன்னா கோழி ரொம்ப தூரம் போகும், தண்ணி கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு அடைச்ச இடத்துல வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எளிதாக உணவும் தண்ணியும் கொடுக்கலாம். அப்புறம் கோழி என்ன பண்ணுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். நாள் முழுவதும் கோழி சாப்பிடுதா இல்லையா, சோங்கி நிற்குதா, என்ன பண்ணுதுன்னு உங்களால் நன்றாக பார்க்க முடியும். இதுதான் இந்த கம்பி வேலியோட அவசியம். நீங்கள் கம்பி வேலி கொடுத்தீங்கன்னா இரநூறு சதவீதம் உங்களுக்கு நோய் வரும் சதவீதம் மிக மிக குறையும். இது உங்கள் மருந்து செலவை ரொம்ப குறைக்கும். சரிங்களா? ஒரு ஒரு கோழி பண்ணைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஷெட்டு வேணும். ஒன்று வந்து தாய் கோழி பண்ணை, ஒன்று குஞ்சு வளர்க்கும் அறை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் முதல் நான்கு மாதம் வரை கோழி வளர்க்கும் அறை. சரி, நெக்ஸ்ட் இடவசதி பார்ப்போம். அடுத்து முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்கணும் என்னென்னா இடவசதி. ஏன்னா நிறைய பேர் இந்த இடவசதியை கணக்கில் கொள்ளாமையே என்ன பண்ணுறாங்கன்னா தப்பாக வளர்த்துறாங்க கோழியை. ஒன்றா கம்மியான இடத்துல அதிக கோழியும், இல்லைன்னா அதிகமான இடத்துல கம்மியான கோழியும் வளர்த்துறாங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு நஷ்டத்தை தரும். அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா எவ்வளோ இடம் வேணும் ஒரு கோழி குஞ்சுக்கு பார்த்திங்கன்னா பிறந்த நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் ஒரு கோழி குஞ்சுக்கு ஒரு கோழி குஞ்சுக்கு அரை அடி வேணும். எவ்வளோ அடி வேணும்? அரை அடி. இதே இரண்டு முதல் மூன்று மாதம் ஆன கோழிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அடி, ஒன் ஸ்கொயர் ஃபீட், ஒரு ஸ்கொயர் ஃபீட் வேணும். இதே நாலு மாத கோழிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு முதல் மூணு ஸ்கொயர் ஃபீட் வேணும். இந்த அளவுகோல் எதுக்குன்னா இந்த அளவுகோலை வச்சு நீங்கள் எத்தனை கோழி வளர்த்த போகிறீங்கிறத வச்சு நீங்கள் இந்த பண்ணையோட நீளம், அகலம் இதெல்லாம் கணக்கு போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். இன்னும் பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காமல். நன்றி, வணக்கம்.